வணக்கம் நண்பா. நாம எல்லாரும் ஏதேனும் ஒரு புகழுக்காகவோ ஏதேனும் ஒரு அடையாளத்துக்காகவோ தான் வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கோம். ஆனா ஒரு 40 ஆண்டு காலமா தன்னுடைய தொழிலை மட்டுமே, தன்னோட உழைப்பை மட்டுமே நம்பி ஒரு செப்பல் தேய்க்கக்கூடிய நபர்களை தான் இன்னைக்கு நம்ம போய் பார்க்க போறோம். நம்ம ஒரு பேர் வைக்கிறதுல இருந்து, ஒரு கார் வாங்குறதுல இருந்து, ஒரு சின்ன வீடு கட்டுறதுல இருந்து, ஒரு கல்யாணம் பண்றதுல இருந்து எல்லாருமே ஒரு புகழ்ச்சிக்காக தான் நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம போட்டிருக்க உடை வந்து நம்ம உடலை மறைக்கிறதுக்காக போட்டுட்டு இருந்த காலம் போய் இப்போ அந்த உடையை வந்து ஆடம்பரமான ஒரு விஷயங்களா பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட நாகரிகம் வளர்ந்துருச்சு. இப்போ செப்பலும் அந்த வகையில சேர்ந்துருச்சு. செப்பல் தேய்க்கக்கூடிய, அதுவும் அந்த பல காலத்துல இருந்து இன்று வரைக்குமே தன்னோட உழைப்பு மட்டுமே மூலதனமா வச்சு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பாட்டிங்களை தான் போய் பார்க்க போறோம். Let's go. Bus ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம ஜிஹெச் போற வழியில தாலுகா ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல தான் நம்ம பாட்டி வந்து செப்பல் தைச்சிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி வந்து நான் சின்ன வயசுல ஸ்கூல் போகும்போது இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம பாட்டிக்கிட்டே நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாட்டி, உங்க பேர் என்னங்க பாட்டி?
என் பேர் பழனியம்மா சார்.
பழனியம்மாத்தா. சரி சரி. எத்தனை வருஷமா இங்க
நான் 16 வருஷமா, தாத்தா இறந்து 16 வருஷமா ஆயிடுச்சு. அவர் வந்தா முன்ன புடிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். 50 வருஷமா.
சரி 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 பாட்டி. உங்க சரி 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 சரி.
50 வருஷமா வேலை செஞ்சுட்டு இதே வேலை தான், வேற வேலை எந்த வேலைக்கும் போறது இதுதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
சரி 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 சரிங்க. உங்களுக்கு வந்து என்னைக்குமே தோணுனது இல்லைங்களா வேற ஏதாவது வேலை செய்யணும், நம்ம செப்பல் தைச்சிட்டு இங்கே இருக்கோம்?
ஏன் இந்த இதே தான், வேற வேலைக்கு போய் வேலை செய்ய முடியாது.
அதான்.
இந்த வேலையை தவிர.
சரி சரி சரி.
கார வேலைக்கெல்லாம் போகலாம், போக முடியாது.
சரி
இந்த வேலையா செய்யலாம் அப்படின்னு
சரி சரி. ஒரு நாளைக்கு எவ்வளோங்க பாட்டி சம்பாதிப்பீங்க?
எவ்வளவு வேலை வர்ற வரைக்கும் வேலை நல்லா வந்தா 300 400 கூட சம்பாதிக்கலாம். வேலை வரலைன்னா 200 போகும், 100 ரூபாய் இழப்படுத்துது.
சரி சரி சரி.
அந்த மாதிரி இருக்குது சார். செலவுக்கு என்னோட வயிற்றுக்காக வயிற்று கழுவிட்டு இருக்கிறேன்.
சரி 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 சரிங்க பாட்டி. உங்களுக்கு குழந்தைங்க அவங்களே யாரும் இல்லைங்களா பாட்டி?
நான் குழந்தைங்கன்னா 3 பசங்க இருந்து இறந்துருச்சு.
சரி சரி சரிங்க பாட்டி.
அப்புறம் அவரும் இறந்துட்டாரு.
சரி சரி
இப்ப நான் ஒண்டி மட்டும்தான் இருக்கிறேன்.
சரி பாட்டி. இப்ப நிறைய பசங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே ஏதோ வேலைக்கு போகாம இப்ப நாகரிக வளர்ச்சிக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்கு போயிடுறாங்க.
ஆமா
ஆனா நீங்க வந்து இன்னுமே உழைச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல?
ஆமா. எந்த விஷயத்துக்கு போய் நாம என்ன பண்ண முடியும்?
சரி சரி.
ஏன் பாட்டி இதுக்கு வர்றேன், இது வேலை செய்ய முடியாதவனால ரொம்ப கிளவியா இல்ல. வேலை செய்யறது, வேலை செஞ்சுட்டே என்ன வேலை செஞ்சு சாப்பிடுறது. இது வந்து கட்சி அப்படிங்கிறாங்க, அப்படின்னு துரத்துவாங்க, செய்வாங்க. அவங்க துரத்துற அளவுக்கு நாம செயல் பண்ணிக்கணும்.
அதான் பாட்டி, நம்ம உழைப்பால நம்ம எதுவும் யாருக்கிட்டையும் கையேந்தாம நம்ம வந்து ஒரு உழைப்பு செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே ஓகேங்க பாட்டி. பாட்டி, உங்களுக்காக நாங்க ஒரு புதுசா ஒரு செப்பல் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து வந்திருக்கோம். அந்த செப்பல் மட்டும் வாங்கிக்கோங்க. ஓகேங்க. இந்தாங்க பாட்டி, ஏதோ ஒரு செப்பலுங்க பாட்டி. நீங்க வந்து நிறைய பேத்துக்கு செப்பல் தைச்சு தான் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு நான் ஒரு புது செப்பல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா?
வணக்கம் நண்பா. இதே லைன்ல ரெண்டு பாட்டி உட்காந்துருக்காங்க. இந்த பாட்டி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே உட்காந்துருப்பாங்க. இந்த பாட்டிக்கிட்டையும் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாட்டி, உங்க பேர் என்னங்க பாட்டி?
லட்சுமி.
லட்சுமி. உங்க கணவர் பாட்டி என்ன பண்றாங்க?
மேலே போயிட்டோம்.
உங்களுக்கு பிள்ளைங்க பசங்களா இருக்காங்களா?
ஒரு பையன்.
ஒரு பையனா? என்னங்க பண்றாங்க பாட்டி?
அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, கம்பெனிக்கு போகிறோம்.
சரி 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 பாட்டி. நீங்க வந்து என்ன முன்ன ஆரம்ப காலகட்டத்துல இந்த தொழில் தான் பண்றீங்களா?
எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சுட்டு இருந்தார்.
சரி சரி சரி.
அப்புறம் நான் கூடயே உட்காந்து நான் தான் செய்கிறேன், எங்கள் பையனெல்லாம் செய்ய மாட்டேன்.
சரி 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 பாட்டி.
அதனால வேறு வேறு.
உங்க கணவர் எத்தனை வருஷமாங்க பாட்டி செப்பல் தைச்சிட்டு இருந்தாருங்க?
அவரெல்லாம் ரொம்ப நாள் செஞ்சார்.
ரொம்ப நாளா தைச்சு.
ஆரம்பத்தில் அவர் கதையில எங்கள் வீட்டுக்காரரு ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
சரி சரி சரி. அதே தான் வேலைங்களா? சரி சரி
அப்புறம் தனியாக விட்டுட்டோம்.
சரி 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 சரி.
இதே இடம் தான் இத்தனை வருஷம் இதே இடம்.
உங்களுக்கு வேற யாராவது வந்து வேற தொழில் செய்யலாம்ல, ஏன் இந்த தொழில் செய்றீங்க அந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா? வேற ஏதாவது சொன்னது?
யாருமே கேட்கல.
சரி சரி சரி. நீங்க கூட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு என்னைக்கு யோசிச்சது இல்லைங்களா?
அதனால முடியாதுல்ல, போய் வேற வேலை செய்ய.
அதான்.
வேலை வந்தால் செய்கிறோம், வரலைன்னா ஒயர் சேர் இருக்குல்ல ஆஃபீஸு, அதெல்லாம் நான் போடுவேன்.
சரி சரி. ஆமாம். சரி சரி
அது ஒன்று ரெண்டு வந்ததுன்னா அதையும் போட்டு.
சரி சரி சரி. உங்களுக்கு எவ்வளவுங்க பாட்டி ஒரு நாளைக்கு இதுல வருமானம் கிடைக்குங்க?
ஒரு நாளைக்கு 100 200 வரும். ஒரு நாளைக்கு சுத்தமாக இருக்காது, அவ்வளோதான்.
சரி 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 சரிங்க பாட்டி.
ஒரு ஒரு நாளைக்கு வரும்.
உங்களுக்கு நாங்கள் ஒரு புதுசாக ஒரு செப்பல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோங்க.